கணவன் மனைவி பிரியறதுக்கு இங்க என்ன ம- முதன்மை காரணமா இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா, பல குடும்பங்கள் கெட்டு போறதுக்கு பல பெண்களும் ஒரு காரணமா இருக்காங்க. இந்த சந்தேகங்கிற ஒரு தீ வந்து பல குடும்பத்தை இன்னைக்கு அழிச்சிருது. ஓ இன்னைக்கு நாட்டுல இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தாக்கா, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறது. கல்யாணம் பண்ணி கொடுத்த முதல் நாள்ல இருந்து மூணாவது மாசத்துக்குள்ளேயே கோர்ட்டு படியேறது, வக்கீலோட ஆபீஸை தேடி போறதுங்கிறது இன்னைக்கு தொடர்ந்து நிகழ்கதையா இருக்கு. இதை முன்ன பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்துக்கு முன்ன ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கிடையாது. இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு காலங்கள் வளர்ந்து இருக்கு, நவீன யுகங்கள் வளர்ந்துட்டு இருக்கு. அதனால நிறைய பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கு. இங்க பொதுவா பாத்தீங்கன்னாக்கா கணவன் மனைவி பிரச்சனைக்கு இல்லைன்னா கணவன் மனைவி பிரியறதுக்கு இங்க என்ன ம- முதன்மை காரணமா இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா, ஏன் என்ன காரணம் காரணம் என்னன்னு தெரிஞ்சா தானே என்ன அடுத்தது விளக்கத்துக்கு. எல்லாத்துக்கும் பொதுவான இங்க பிரச்சனைக்கு மூல காரணம் என்னன்னா வாய் தான். இப்போ ஏன் என்ன ஒரு விஷயம் பார்த்தாக்கா, இன்னைக்கு பல விஷயங்கள் நம்ம பேசுறாங்க. ஒரு விஷயம் என்னன்னா புரிதல் இல்லாதது, விட்டு கொடுத்து போகாதது, ஆஹ் சண்டை சச்சரவுகள், இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். புரிதல் இல்லாததான் இன்னைக்கு பல விஷயத்துக்கு மூல காரணம். அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சந்தேகம். இந்த சந்தேகங்கிற ஒரு தீ வந்து பல குடும்பத்தை இன்னைக்கு அழிச்சிருது. அப்புறம் வந்து இந்த தவறான தகாத உறவு. இன்னைக்கு பல குடும்பம் ந- நடுத்தருவில் நிக்கிறதுக்கு காரணம், பல குழந்தைங்க வந்து நடுத்தருவில் நிக்கிறதுக்கு காரணம், அவங்களோட வாழ்க்கை அழிஞ்சு போறதுக்கு காரணம் இந்த மாதிரியான ஆஹ் தாய் தந்தையர் தகாத உறவுல இருக்கிறது தான் இன்னைக்கு பல குடும்பங்கள் அழிஞ்சு போறது காரணம். இன்னும் இதை சார்ந்து நம்ம நிறைய சொல்லலாம். மாமனார் மாமியார், ஆஹ் இன்னும் பல விஷயங்கள் ஆஹ் இது இருக்கு, அதை சார்ந்து நிறைய சொல்லலாம். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு பல குடும்பங்கள் பிரியறதுக்கு மு- இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல முதன்மை காரணம் என்னன்னு பார்த்தாக்கா இந்த தகாத உறவு. இந்த தக இப்போ பொதுவா என்ன ஒரு கருத்து இருக்குன்னா, ஆணுக்கு எதிரி ஆ- பெண்ணுக்கு எதிரி ஆண் ஆண் ஆண்ங்கிற மாதிரி அப்படியே எல்லாரும் சொல்லி இன்னைக்கு வளர்த்துட்டாங்க. காலங்கள் மாறிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு பல விஷயங்கள் இன்னைக்கு பொதுவா பாத்தீங்கன்னா என்கிட்ட வர பல கிளையண்ட்டுக்கு அவங்க சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இது நான் சொல்ல அவங்க சொல்ற ஒரே விஷயம் என்ன, பெண்ணுக்கு எதிரி ஆண் கிடையாது, பெண்ணுக்கு எதிரி பெண் தான். இன்னைக்கு பல குடும்பங்கள் கெட்டு போறதுக்கு பல பெண்களும் ஒரு காரணமா இருக்காங்க. என்னன்னா இந்த மாதிரியான ஒரு குடும்பத்துல ஒரு பெண் இருக்கா, அவங்களோட குடும்பம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்ச ஒரு பொண்ணு உள்ளுக்குள்ள என்ட்ராகிறான்னா அப்ப எந்த மாதிரியான ஒரு எண்ணத்துல அவங்க என்ட்ரு ஆவாங்க? இந்த மாதிரி தெரிஞ்சே இன்னைக்கு பல குடும்பங்கள் கெட்டு போறதுக்கு இந்த தகாத உறவுங்கிற, அதுக்காண்டி ஆண் மட்டும் யோக்கியமானுங்கிறேன், இவன் யோக்கியம் இல்லாதவன் தான் அது தெரியுது. நீங்க ஒரு குடும்பத்தை காத்து இருக்க வேண்டியவங்க, நீங்க ஒரு குடும்பத்துக்கான முதன்மை குத்து விளக்கு. அப்போ நீங்க அதை சரி செஞ்சு, இல்லைன்னா நீங்க ஒரு தவறான ஒரு வழியில ஒருத்தர் போறவனை கூட திருத்தி உங்களோட அன்பால அதை கொண்டு வரலாம். இங்க அது அந்த ஒரு விஷயம் இங்க நடக்காத போதுதான் நே- பல பிரிவுக்கு மூல காரணமா இருக்கு. சரி, நம்ம விஷயத்துக்கு வரலாம். இப்போ ஒரு கணவன் மனைவி யாராவது ஒருத்தர் சேர்ந்து வாழணும்னு நினைப்பாங்க, இல்ல குழந்தைங்களுக்காகவோ இல்ல மற்ற விஷயங்களுக்காகவோ நம்ம சேர்ந்து வாழணும்னு நினைப்பாங்க. சரி, பிரிஞ்சாச்சு, இனி சேர்ந்து வாழலாம், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாங்க. இப்போ மாந்திரிக ரீதியா ஒரு அஹ், பல விஷயங்கள் இருக்கு. இப்போ மாந்திரிக ரீதியா நம்ம ஆஹ் அது எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ள நம்ம அவங்கள சேர்த்து வைக்கலாம். அது இப்போ அடுத்தது. இப்போ பொதுவாக எல்லாராலையும் மாந்திரிகத்தை கையில் எடுக்க முடியாது. இப்போ பொதுவாக இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, ஆன்மீக ரீதியாக என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, கணவனோ மனைவியோ யாராவது ஒருத்தர் அவங்களோட ஜென்ம நட்சத்திரம், அதாவது ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு என்ன பண்ணலாம்னாக்கா, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு, அங்கே திருச்செங்கோடுல பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம் இருக்கு. இங்க என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தாக்கா, அம்மையும் அப்பனும் ஒரு சேர காட்சியளிக்கிற இடம். இங்க நீங்க போகலாம். இங்க அது இல்லாம திருஞான சம்பந்தர் வந்து இங்க வந்து கோளாறு பதிகம் பா பாடல் பதிகம் செய்த ஒரு ஸ்தலம். அங்க வந்து போன இடம், பாடல் பாடிய ஸ்தலம், நல்ல பெருமைப்பட்ட ஸ்தலம். இந்த இடத்துக்கு அதாவது பக்கத்துல இருக்கவங்க ரெகுலரா வாரத்துல திங்கட்கிழமை திங்கட்கிழமை வாரம் வாரம் போயிட்டு வரலாம். அப்படி முடியாதவர்கள் முதல் முறையாவது ஒரு டைம் வந்து அந்த அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்துக்கு போய் அங்கே போய் அர்த்தநாரீஸ்வரர் அவரோட பாதம் பணிஞ்சு அங்கே அங்கே உட்காந்து அவர்கிட்ட வேண்டி உருகி மனம் உருகி உங்களோட இந்த பிரச்சனை தீரணும், நாங்கள் கணவன் மனைவி என்ன பிரச்சனைனாலங்க பிரிஞ்சிருக்கோம், இல்லை உங்களோட காரணம் சொல்லி வேண்டி அவர் பாதம் வணங்கி அங்கே என்ன பண்றீங்க அப்படின்னாக்கா, நீங்க அர்ச்சனையோ அபிஷேகமோ எதெல்லாம் எதுவும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது உங்களோட பொருளாதாரத்தை பொறுத்து. நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, இப்போ திருஞான சம்பந்தர்லயே கோளறு பதிகங்கிற ஒரு பதிகம் இருக்கு. இந்த பதிகத்தை நீங்க அங்க உட்காந்து ஒரு ஒரு மணி நேரமாவது பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. செஞ்சுட்டு நீங்க அங்கிருந்து கிளம்பி வாங்க. உங்க மனசுல ஒரு ஆத்ம திருப்தி ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து நீங்க உங்களோட வழக்கமான வே வேலையை செய்யலாம். நீங்க என்ன பண்ணீங்கன்னா, அங்கேயே முடிஞ்ச ஒரு அர்த்தநாரீஸ்வரர் படத்தை வாங்கிட்டு வந்து தினமும் ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்தத்துல சுத்தமான தேங்காய் எண்ணெயில விளக்கேற்றி இந்த கோளறு பதிகத்தை, இந்த கோளறு பதிகத்துக்கு வேற என்ன தனி சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நவகிரகங்களால் ஏற்படும் பாதிப்புகள். இது பொதுவாகவே நவகிரகங்களால் இன்னைக்கு இருக்கிறத சுத்தி சனி குரு அதுன்ட்டு ராகு கேதுன்ட்டு ஏகப்பட்ட அந்த நவகிரகங்களால பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு ஜாதகத்தை தூக்கி வச்சிருக்கு. இதுக்கு பொதுவான ஒரு ஒரு விஷயம், மற்ற விஷயத்துக்கு நல்ல ஒரு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கும் நம்மளோட பிரச்சனையை நீங்க சுமூகமான ஒரு நல்வாழ்க்கை வாழ்றதுக்கும் இந்த கோளறு பதிகங்கிறது ஒரு சிறப்பானதா இருக்கும். இப்ப என்ன பண்ணலாம், இப்ப காலையில பிரம்ம முகூர்த்தத்துல அர்த்தநாரீஸ்வரருக்கு விளக்கேற்றி அங்க கிழக்கு பார்த்தோம் இல்லைன்னா வடக்கு பார்த்தோம் நீங்க உட்கார்ந்து இந்த கோளறு பதிகத்தை தினமும் பாராயணம் செஞ்சுவாங்க. அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு இது பாராயணம் செஞ்சுவாங்க. ஒரு பதினோரு நாளே ஒரு சில மாற்றங்கள் தெரியும். நீங்க இப்ப சம்மந்தப்பட்ட கணவனா இருந்தா மனைவியோ, மனைவியா இருந்தா கணவனோ, உங்க யார் சார்ந்து அவங்களுக்குள்ள அடுத்தது பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிங்க. அவங்க உங்களுக்குள்ளேயே ஒரு சில மாற்றங்கள் புரிதலும் கண்டிப்பா இருக்கும். அதுக்கப்புறம் இதுல ஒரு சில மாற்றம் வரும்போது பேசி உட்காந்து பேசி எந்த ஒரு விஷயம்னாலும் உட்காந்து பேசினாவே ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு உண்டான வழி கிடைக்கும். நீங்க இதை பண்ணுங்க. உங்க அர்த்தநாரீஸ்வரர் அம்மையும் அப்பனும் உங்க குடும்பத்தை கண்டிப்பா சேர்த்து வைப்பாரு. இது நடக்கும். இது வந்து போற போக்குல நம்ம சொல்லிட்டு போற ஒரு விஷயம் கிடையாது, பரிகாரம் கிடையாது. இது வந்து செஞ்சு, அதாவது என்னோட அதாவது எல்லாராலையும் இங்க பணம் செலவு பண்ணி அவங்களோட தேவையை பூர்த்திக்கு பண்ண முடியல அப்படிங்கிற நிலைமை இருக்கும்போது நான் பலருக்கு இது இங்க வெளிநாட்டுல இருக்கவங்க கூட இதை செஞ்சு இந்த குடும்பத்துல குடும்பம் இல்லறம் நல்லறமா இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கேன். இந்த ஒரு விஷயத்தை நீங்க கையில எடுங்க, நல்லதே நடக்கும். இது அப்படி முடியல, இதுல கண்டிப்பா இதுலயே உங்களோட எல்லா பிரச்சனையும் முடியும்.
இப்படி முடியலைங்கிற போதுதான் மாந்திரிகத்தை நம்ம கையில எடுக்கிற மாதிரி இருக்கும். மாந்திரிகத்தை நம்ம தொட்டோம்னா டிஎன்ஏ தேவைப்படும். அதாவது தலைமுடியோ காலடி மண்ணோ ட்ரெஸ்ஸோ இந்த மாதிரியான ஒரு ஒரு சில விஷயங்கள் தேவைப்படும். ஏன்னா நம்ம ஆயிரத்தெட்டு கர்மாவை இங்க சேர்த்து வச்சிருக்கோம். அதை சார்ந்து அந்த பிரச்சனைக்கான காலக்கெடு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அப்ப இந்த மாதிரியான ஒரு சில விஷயத்தை ஒரு நல்ல மாந்திரிகரோ இல்லை நம்ம அனுமுகமோ அதுக்கு உண்டான ஒரு விடயத்தை தரலாம். ஈஸியாக சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான ஒரு சில முயற்சி எடுக்கலாம். கர்மாங்கிறது யாராலும் அவ்வளோ சீக்கிரத்துல குறைக்க முடியாது. அதோட பாதிப்பு வீரியத்தை வேணா குறைக்கலாம். அதுக்கு உண்டான நடவடிக்கை நம்ம இறங்கணும்னா நல்லதே நடக்கும். இந்த விஷயத்தை நீங்க செய்யுங்க. பிரிஞ்சிருக்க கணவன் மனைவி கண்டிப்பா சேர்ந்து ஒன்னா சேர்ந்து வாழ்றதுக்கு ஒரு நல்ல வ- வழிகாட்டத்துல அமையும். நன்றி.